அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று, ஒரு பெருங்கொண்ட தேவை என்றால் அது பணம் தான். வேற எதுவாக இருக்க முடியாது. அப்போ பணம் அப்படின்னு வந்துட்டா நம்ம வாழ்க்கையில் அது ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த வகையில் கும்பராசி சகோதர சகோதரிகள், ஐயா நான் கைகளிலே பணம் தங்குவதில்லை, நான் எந்த வேலை செஞ்சாலும் பெருசாக வீட்டில் செல்வ நிலை உயரவில்லை, நான் கஷ்டப்படுகிறேன், கடனிலே அவதிப்படுகிறேன், எளிமையான முறைகளிலே ஏதாவது இருக்கிறதா, ரொம்ப எளிமையாக இருக்கணும், அந்த முறையை நான் செய்யும்போது என்னுடைய நிலைகள் மாறணும் அப்படின்னு அனைத்து கும்பராசி சகோதர சகோதரிகள் கேள்விகளுக்கு பதிலாகத்தான் இது. ஏற்கனவே எத்தனையோ முறைகள் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் பதிவுகளாக இட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் கும்பராசி சகோதரன் சகோதரியே, மாணவனே மாணவிகளே, யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் கும்பராசிக்காரர்களாகத்தான் இருக்கணும். இங்கே என்ன அப்படின்னா, பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தெய்வ முறைகளில் பணத்தோடு எந்த தெய்வத்தை நாம் ஒப்பிடுகிறோம்? மகாலட்சுமியைத்தான் ஒப்பிடுவோம். ஒரு பணம்னாலே அது மகாலட்சுமி அப்படின்னு நம்ம மனதார இன்றளவும் சிறப்பு வழிபாடுகளை நம்ம செய்துண்டு வர்றோம். அந்த வகையில் ஒரு எளிமையான முறைகளிலே பலவிதமான பதார்த்த முறைகள், அர்ச்சனை முறைகள் இருந்தாலும் கூட கோவில்களிலே, தெய்வங்கள் ஆலயங்களிலே ஃபைனல் பண்ணுறது மலர்களை கொண்டு தான் நாம் அந்த பூஜை முறையை முடிச்சு வைப்போம் இல்லையா? அப்போது இந்த மகாலட்சுமிக்கு கும்பராசிக்காராளுக்கு மட்டும் ஒரு சிறப்பு மலர் உண்டு. அது நம்ம பூமியிலே இன்னைக்கு கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமரம்தான். அப்போ மாம்பூவை கொண்டு நல்லா கேட்டுக்குங்க, கும்பராசி சொந்தங்களுக்கு மட்டும்தான், கும்பராசிக்காரர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த மலர் அல்ல, அது வேறு வேறு மலர்கள் இருக்குது. அது மற்ற மற்ற ராசிக்காரர்களுக்கு உண்டான பதிவுகளை பார்த்துக்குங்க. அப்போ கும்பராசி அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கைகளிலே பணம் தங்க வேண்டும், குடும்பத்தில் செல்வ நிலை உயர வேண்டும், நான் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும், எளிமை அப்படின்னா கற்பக விருட்சம்னு சொல்லக்கூடிய அந்த மாம்பூவை எடுத்துக்கிடணும். அதற்கு முன்னதாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி பணம்னாலே மகாலட்சுமி தான். அப்ப மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வாங்கிக்கிடணும். இல்ல திருவுருவ படம் வேண்டாம், நான் சிலைகளாக வாங்குறேன் அப்படின்னா 7 இன்ச்சு அல்லது 9 இன்ச்சுக்குள்ள தான் வாங்கணும். மேலே போயிட்டா நைவேத்தியங்கள் பண்ணணும், அது உங்களுக்கு சாத்தியம் இல்லை. அதனால 7 இன்ச்சு சிலைகளாக நீங்க வாங்கிக்கிடலாம். அதுல ஒன்றும் தப்பு வராது. 7 இன்ச்சியோ அல்லது 9 இன்ச்சுக்குள்ளேயோ மகாலட்சுமி சிலை வாங்கிக்கோங்க கும்பராசிக்காரா, அல்லது திருவுருவ படத்தை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மாம்பூவை வாங்கிக்கோங்க. தினமும் வாங்கணும் மாம்பூ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பணக்காரனாக மாற வேண்டும், செல்வ நிலையிலே உயர வேண்டும், பண கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக நம் ரிஷிகளும் முனிகளும் எழுதி வச்ச ஒரு உண்மையை உங்களோடு பகிர்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு எப்பவுமே நீங்க என்ன பண்ணணும், அதிகாலை வேளையிலே தூங்கி எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னதாக ஆடை அலங்காரம்லாம் செய்து கொண்டு, சின்ன பிள்ளைங்களும் செய்யலாம், பெரியவங்களும் செய்யலாம். ஆனா கும்பராசி சகோதரன் சகோதரியாகத்தான் இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னதாக அந்த மகாலட்சுமியின் திருவுருவ படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க என்ன பண்ணணும், முதல்ல விநாயக பெருமானை வணங்கணும். கம் கம் கணநாதனே வருகன்னு நம்ம வணங்கிக்கணும். இல்லைன்னா மகா கணபதியே நமக அப்படின்னு சொல்லிக்கிடலாம். அதற்கப்புறம் என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு முறை கூப்பிட்டுக்கணும். குலதெய்வமே என்னை காத்து நிற்க வேணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தாத்தா பாட்டி முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் மனதார நாம வேண்டிக்கணும். முன்னோர்களே, நான் ஒரு சிறப்பு முன்னேற்றத்திற்காக மகாலட்சுமி வழிபாடு செய்கிறேன், அதனால எனக்கு துணை நில்லுங்கள் அப்படின்னு முன்னோர்களையும் நீங்க வேண்டிக்கணும். அப்படி வேண்டிண்டு கும்பராசி சகோதர சகோதரிகள் ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம், சிறியவர்களும் செய்யலாம். மாம்பூவு நீங்க கொத்து கொத்தாக இருக்கும். அப்போ சிதல் சிதலாக பிக்காம ஒவ்வொரு பூக்களாக எடுத்து ஒரு 108 பூக்களை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நீங்க மந்திரம் ஜபிக்கணும். இப்போ வடமொழியிலே சமஸ்கிருதத்தில் இருக்கிற மந்திரத்தை உங்களால் ஜபிக்கணும், நீங்க ஜபிங்க அப்படின்னு நான் மந்திரம் சொன்னா அது சாத்தியம் இல்லை. ஏன்னா சாரீரம் தவறிட்டா அந்த மந்திரம் பொருள்படாது.
அப்போ மந்திரம் தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும்? திருநாமமே மந்திரமாக மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். அப்போ மகாலட்சுமியின் திருநாமமே மந்திரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த படத்துக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ உட்கார்ந்து அந்த மாம்பூவை ஒன்றை எடுத்து மகாலட்சுமியே நமஹ அப்படின்னு சொல்லி வச்சிடணும். இல்லையா ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹான்னு சொல்லலாம். ஸ்ரீன்னும் போது ஒரு மதிப்பீடு, ஒரு மரியாதையாக ஒரு பணிவோடு சொல்லுகின்ற வார்த்தையாக வந்துடும். அப்போ மகாலட்சுமியே நமகான்னு சொல்லி ஒரு பூவை வைக்கலாம், அல்லது ஸ்ரீ மகாலட்சுமியே நமகான்னு ஒரு சொல்லி ஒரு பூவை வச்சிடலாம். இந்த மாதிரி 108 முறை நீங்கள் தினமும் சொல்லணும். தொடர்ந்து 48 நாளைக்கு சொல்லணும். இது ஒரு பழக்கமாகவே வச்சுக்கிடணும் கும்பராசி சகோதரன் சகோதரி. அப்படி செய்து நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் கைகளிலே நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கஷ்டம் காணாமல் போயிடும். கைகளில் பணம் தங்கும், குடும்பத்தில் செல்வ நிலை உயரும், சொத்து சுகங்கள் சேர்ந்துவிடும், உறவுகள் சொந்தம் பந்தங்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு நிலை புகழ்ச்சி கூடிரும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. மனதிலே நீங்கள் வழிபடும்போது ஆத்மார்த்தமாக வழிபடணும், ஆழமான நம்பிக்கையோடு வழிபடணும். நம்பிக்கை அது பெருங்கொண்ட கடவுள், சரிங்களா? அப்போது நாம் அதை ஆழமான நம்பிக்கையில் நீங்கள் இதை செய்யுங்க. கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, திரும்பவும் கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வரும் வரை நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி பணத்துக்கு பலவிதமான பரிகார முறைகளை ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். திரும்பவும் சிறப்பு தகவலை கொண்டு வரும் வரை அன்பு கும்பராசி சொந்தங்கள் காத்திருங்கள்.